TNPSC வினாவிடையில் இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு மொத்த உள்நாட்டு உற்பத்தி GDP என்பதன் பொருள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதில் குறிப்பாக ஒரு நாட்டின் எவ்வாறு செயல்படுகிறது அப்படின்றதை அறிவதற்கு GDP மிக மிக அவசியமானது. அந்த வகையில் பார்க்கும்போது GDPயில் எவையெல்லாம் இடம்பெறுகிறது அப்படின்றத பார்க்கலாம். குறிப்பாக ஒரு ஹோட்டலுக்கு நீங்கள் செல்லும்போது இட்லியும் தேநீரும் வந்து நீங்கள் ஆர்டர் கொடுக்குறீங்க. அந்த பொருளை இட்லியை உற்பத்தி செய்து ஒரு நபர் வந்து கொடுக்குறாரு. அவர் செய்யக்கூடிய அந்த பொருளை வந்து நம்மளால் தொட்டு உணர முடிகிறது. எனவே அவற்றை வந்து பொருளியலாளர்கள் வந்து பண்டம், எந்த ஒரு பொருளை நாம் தொட்டு உணர முடிகிறதோ அதை வந்து பண்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அதே இட்லியை வேறு ஒருத்தர் வந்து எத்தனை வந்து வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சமையல் செய்யக்கூடியவர், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா அங்கே பணியை மேற்கொள்கிறார்கள். அப்போது தொட்டு உணர முடியாத ஒரு செயல்பாட்டை பொருளியலாளர்கள் வந்து பணிகள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அப்போது ஒரு நாட்டினுடைய மொத்த நாட்டு உற்பத்தியில் இடம்பெறக்கூடியது பண்டங்கள் மற்றும் பணிகளை அடிப்படையாக கொண்டு மொத்த நாட்டு உற்பத்தி வந்து நடைபெறுகிறது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரியா? GDPயோட வரையறை அப்படின்றத நம்ம இங்கே பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பண்டங்கள் மற்றும் பணிகளின் அங்காடி மதிப்பு மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்றாங்க, GDP அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவற்றில் எவையெல்லாம் அடங்கும் அப்படின்னு பார்க்கும்போது GDP equal to C plus I plus G plus X minus M. சரிங்களா? இதில் வந்து C என்பது நுகர்வோர், I என்பது முதலீட்டாளர், G என்பது அரசு மற்றும் X minus M என்பது ஏற்றுமதி இறக்குமதியை குறிக்கும். இவையெல்லாம் சேர்ந்ததே வந்து GDP மொத்த உள்நாட்டு உற்பத்தி கணக்கிடப்படுகிறது அப்படின்றாங்க. இவற்றில் அங்காடி மதிப்பு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஒரு பொருளை வந்து வாங்கும்போது அதற்கான உற்பத்தி செய்யப்பட்ட நிலைப்பாடுகள் என்ன, அவற்றை நம்ம பணம் கொடுத்து வாங்குவதை பார்த்தீங்கன்னாக்கா அங்காடியில் கடையில் சென்று பணம் கொடுத்து வாங்குவதை அங்காடி மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு கணக்கிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவற்றில் வந்து இறுதிநிலை பண்டம் என்பது என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பொருளை உற்பத்தி செய்வதற்கு பயன்படக்கூடிய பொருட்கள் எல்லாமே வந்து இடைநிலை பண்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்கிறாங்கனாக்கா பொருளியலாளர்கள், குறிப்பாக வந்து டைலர் கோவன் மற்றும் அலெக்ஸ் டாபர்க் அப்படின்றவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பொருளை உற்பத்தி செய்ய அப்படின்னு பார்க்கும்போது தேநீரை உற்பத்தி செய்ய சர்க்கரை தேவைப்படுகிறது. அப்போ சர்க்கரையும் தேநீரும் ஒன்றா வந்து நம்ம செய்யும்போது அது வந்து இரு மதிப்பீடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. குறிப்பாக ஒரு தேநீருடைய விலை வந்து 10 ரூபாய் என்றால் சர்க்கரையோட விலை வந்து 2 ரூபாவாக அதில் கணக்கிடப்படுகிறது. அதனால் மொத்தமாக சேர்ந்து தண்ணீர், பால், சர்க்கரை எல்லாம் சேர்ந்து தான் தேநீராக அங்கு காணப்படுகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது தேநீர் என்பதே ஒரு இறுதிநிலை பண்டம் அப்படின்றத நம்ம இங்கு பார்க்குறோம். சரிங்களா? அப்போது உள்நாட்டு உற்பத்தியில் இவையெல்லாம் சேர்க ஒரு பண்டங்கள் மற்றும் பணிகளை அடிப்படையாக கொண்டு தான் உள்நாட்டு உற்பத்தி வந்து கணக்கிடப்படுகிறது, குறிப்பாக GDP.
கிராஸ் டொமஸ்டிக் ப்ரொடக்ட் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். பொருளியலில் பண்டம்னா என்ன, பணிகள்னா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கினா தான் நம்மளுக்கு வந்து பொருளியலே நம்மளுக்கு வந்து முழுமையான ஒரு விஷயமா புரியும். சரிங்களா? பொருளியலில் குறிப்பாக வந்து ஆரம்ப காலகட்டத்தில் இன்று அளவில் எவ்வளோ அளவுக்கு வந்து பொருளியல்கள் தகவல்கள் கொடுத்துருக்குதோ அதை அடிப்படையாக கொண்டு TNPSCல கிட்டத்தட்ட 20 மதிப்பெண்கள் வந்து பொருளியலிருந்து கேட்க போகிறாங்க. சரிங்களா? தொடர்ந்து வந்து படிங்க. உங்களுக்கு வந்து தொடர்ந்து பொருளியல் சம்பந்தமான தகவல்கள் வந்து அடுத்தடுத்த வீடியோக்களை நான் கொடுக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் வரலாறு, புவியியல், குடிமியியல், பொருளியல் சார்ந்த தகவல்களை நம்முடைய சேனலை பார்க்கலாம். நம்முடைய சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்னாடி போட்ட வீடியோலாம் வந்து எல்லாத்தையும் பாருங்கள். ஏன்னா அரசியல் அமைப்பிலிருந்தும் வரலாற்றிலிருந்தும் தொடர்ந்து வீடியோக்கள் கொடுத்துட்ருக்கோம். அதில் பார்க்கும்போது அரசியலமைப்பு எவ்வாறு உருவாக்கப்பட்டிருக்கு, அரசியலமைப்பின் சிறப்பு கூறுகள் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். முகலாயர்களை பற்றியும் இந்திய தேசிய இயக்கத்தை பற்றியும் நான் வந்து தொடர்ந்து வீடியோ கொடுத்துட்டே இருக்கிறேன். நன்றி.